அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்கா அபயம். இரண்டாம் திருமுறை அறிவரும் பெருமை என்ற தலைப்பில் மூன்றாவது பாடல். இன்று வந்து எனை நீ அடிமை கொள்ளாயேல் எவ்வுலகத்தரும் தூற்ற நன்று நிந்தன்மேல் பழிவரும் என்மேல் பழியிலை நவின்றனன் ஐயா. அன்று வந்து ஒரு சேய்க்கு அருள் புரிந்து ஆண்ட அண்ணலே ஒற்றியூர் அரசே நின்று சிற்சபைக்குள் நடம் செய்யும் கருணா நிலையமே நின்மல சுடரே என்று இந்த பாடலிலே அறிவரும் பெருமை என்ற தலைப்பிலே இரண்டாம் திருமுறை. இதில் ஒரு அற்புதமான கருத்துக்களை எல்லாம் பெருமானார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றே இப்பொழுதே எனக்கு வந்து நீ அருள் செய்யணும், நாளைக்கு அப்புறம் என் என்கின்ற இந்த தாமதம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கே வந்து என்னை நீ அடிமை கொள்ள வேண்டும், என்னை அடிமைப்படுத்திக்க வேண்டும் அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்குறார். அதாவது நாம் எல்லாம் இறைவன்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மை இறைவனிடத்தில் ஒப்புவித்து விடுவது, அதாவது சரணாகதின்னு சொல்லுவாங்க. அந்த சரணாகதி என்கின்ற அந்த தன்மையை நாம் அடைந்திடணும். அந்த சரணாகதி தன்மை அடைந்தால்தான் நாம் இறையருளுக்கு பாத்திரமாவோம் அப்படி சொல்கிறார். அப்படி என்னை நீ ஏற்றுக்கொள்ளலைன்னா எவ்வுலகத்தரும் தூற்ற, அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னை ஏற்றுக்கலைன்னா எல்லா உலகத்தவரும், இந்த பூ உலகம் மாத்திரமல்ல எல்லா உலகத்தவரும் உன்னை தூற்றுவார்கள், அதாவது உன் மேலே பழி சொல்லி பேசுவார்கள் சொல்கிறார். எவ்வுலகத்தரும் தூற்ற நன்று நிந்தன் மேல் பழி வரும், அதாவது என் என் மேலே பழி வராது, என்னை நீ ஏற்றுக்காம என்னை நீ அடிமை கொள்ளாமல் என்னை வந்து உன்னுடைய அடிமையாக ஆக்கி கொள்ளாமல் என்னை நீர் விட்டு விடுவாயே ஆனால் உம்மேல் எனக்கு ஒன்றும் இல்லை, உம்மேலே எல்லா உலகத்தவரும் பழி சொல்லுவார்கள், என்மேல் பழி இல்லை. உம்மேலே பழி வருமானா அந்த பழிக்கு நான் காரணமில்லை, என் மேலே அந்த பழி வராது, என்மேல் பழி இல்லை நவீன்றனன். அதாவது சொல்லிட்டேன் ஐயா, அன்று வந்து ஒரு சேய்க்கு அருள் புரிந்து ஆண்ட அண்ணலே. அன்று யாருக்கு? திருஞான சம்பந்தர் குளக்கரையில் அழுத பொழுது, அதாவது அப்பா ஸ்நானம் பண்ண போயிருந்தார். அப்போ அப்பா வெகு நேரம் வரவில்லையே என்று அந்த குழந்தை அழுதது. அந்த குழந்தை அழுகிறதே என்று இறைவன் அந்த குழந்தைக்கு அருள் புரிந்தான். ஞானப்பாலை பொற்கிண்ணத்தால் உமை அம்மையோடு சேர்ந்து அந்த ஞானப்பாலை கொடுத்தார் என்று கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறார். அப்படி கொடுத்தியே அன்று வந்து ஒரு சேய்க்கு நீ அருள் புரிந்து ஆண்ட அண்ணலே அப்படிங்கிறார். அப்போ அந்த குழந்தைக்கு நீ அருள் புரிஞ்சிய, அப்போ நான் மட்டும் யாருன்னு கேட்குறார். நானும் உன்னுடைய பிள்ளை தானே, எனக்கு நீ அருள் புரிய வேண்டாமா அப்படின்னு கேட்குறார். அண்ணலே ஒற்றியூர் அரசே, ஒற்றியூர் ஒற்றியூரில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசே, இறைவன் சொல்கிறார், ஒற்றியூர் அரசே நின்று சிற்சபைக்குள், அதாவது இந்த சிற்சபைக்குள்ள சிற்சபைக்குள் நடம் செய்யும் அப்படின்னு சொல்கிறார். இந்த சிற்சபைக்குள்ள என்ன இருக்குன்னா ஆன்மா, நம்முடைய ஜீவன், ஜீவனோடு சேர்ந்த ஆன்மா, ஆன்மாவுக்குள் ஒளி, ஒளிக்குள் ஒளியாக இறைவன் இருந்து நடனம் செய்கிறான் என்பதுதான் நாறாம் திருமுறையில் நிறைய விளக்கமாக சொல்லுகிறார். ஆனால் பெருமானார் அவர்கள் இரண்டாம் திருமுறையிலேயே அந்த மரணமில்லா பெருவாழ்வை அந்த வழியை இதிலேயே அந்த மேற்கோள் நிறைய பாடல்களிலே காட்டியிருக்கிறார்கள். நின்று சிறு சப் நின்று சிற்சபைக்குள் நடம் செய் கருணா நிலையமே அப்படின்னு சொல்கிறார். இந்த சிற்சபைக்குள்ளே, நம்மளுடைய புருவ மத்திக்குள்ளே, எனக்கு எனக்குள்ளே நீ வந்து இந்த சிற்சபைக்குள்ளே நடனம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நம்முடைய புருவ மத்தியில் இரண்டு கண்களுக்கும் நடுவே இருக்கக்கூடிய புருவ மத்தியின் உள்முகமாக, அதாவது புருவ மத்தினா மேலே இங்கே ஒன்றும் இங்கே இல்லை, அதாவது இங்கே ஏதோ இருக்கிறத நினச்சிக்கிறது இல்லை. இந்த புருவ மத்தி என்பது ஒரு குறியீடு. இந்த புருவ மத்தி இந்த சிரசனுடைய சென்டர் பாகம், அந்த சென்டர் பாகத்தில் ஒரு ஒளி, ஆன்ம ஒளி, அந்த ஒளியை தரிசிப்பது அதுதான் ஆன்ம தரிசனம் என்று கூட பெருமானார் அவர்கள் சொல்வார்கள். அப்படி இந்த புருவ மத்தியின் நினைவாக இருந்து நாம் வந்து அந்த ஒளி நடனத்தை காண வேண்டும். இது சாதகர்களுடைய தற்முயற்சியால் அவர்கள் அந்த ஒளியை காணலாம். நன்றி, வந்தனம்.